மேடையில் வீற்றிருக்கும் சிறப்பு விருந்தினர் ஐயா கவியருவி அப்துல் காதர் அவர்களுக்கு எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு பார்வையாளர்களாக வந்து அமர்ந்திருக்கும் உறவினர்கள், நண்பர்கள், இலக்கிய ஆர்வலர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரைக்குள்ளே போகிறேன். முதல்ல அமராவதி மேடம் எனக்கு எப்படி அறிமுகங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அம் இப்போ ஏற்கனவே எங்கள் பிரகதீஸ்வரன் ஐயா சொல்லியிருந்தாங்க எங்கள் கோ கோபாலகிருஷ்ணன் சாரை பற்றி. கோபாலகிருஷ்ணன் சார் இந்தியன் வங்கி முன்னாள் தலைவராக இருந்திருக்காங்க. இந்தியன் ஜிஎம். அவங்க வந்து திருநெல்வேலியில் இருந்தாங்க. அப்போது நான் இப்போ நக்கீரனில் இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஆனந்த விகடனில் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஆனந்த விகடனில் நாணய விகடன் புக்கை நான் பார்த்துக்கிருந்தேன். அதில் கேள்வி பதில் அப்படின்ட்டு ஒரு பகுதி உண்டு. அதில் வங்கிகள் சார்ந்த கேள்விகள் வரும், மியூச்சுவல் ஃபண்டு, பங்குச்சந்தை சார்ந்த கேள்விகள்லாம் வரும். அந்த கேள்விகளுக்கு அந்தந்த துறை சார்ந்த நிபுணர்கள்ட்ட பதில் வாங்கி போடுவோம். அப்படி தான் கோபாலகிருஷ்ணன் சார்கிட்ட நான் பதில் வாங்கி போட்டேன். அவங்க ஒரு டைம் வந்துட்டு அமராவதி மேடத்தை அறிமுகப்படுத்தினாங்க. அவங்கள்ட்ட அது சார்ந்தெல்லாம் நான் பேசியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு வாட்ஸ்அப் குரூப், இப்போ எல்லாருமே வந்து அறிமுகங்கள், உறவினர்களே அறிமுகமாகிறது வாட்ஸ்அப் குரூப்பில் தான். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தான் அமராவதி மேடமும் அறிமுகமானாங்க. அதில் அவங்க கவிதைகள்லாம் போட்டிருந்தாங்க. அதை வைத்து பழக்கமானது தான். ஜெகதீசன் ஐயா சொல்கிறப்ப நிறைய சிறப்புகள்லாம் சொல்லியிருந்தாங்க. அவங்க மகள் வந்துட்டு ரேப்பர்லாம் போட்டிருக்காங்க இதெல்லான்ட்டு. இதில் இன்னொரு சிறப்பாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நூலுக்கு நான் அணிந்துரை வழங்கியிருக்கிறேன். இங்கே பாராட்டியும் பேச வந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கு தான் வந்து மேடத்தை நான் நேரில் பார்க்குறேன். இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. இதோட இன்னொன்று என்னட்டா, என்னை அறிமுகப்படுத்திய கோபாலகிருஷ்ணன் சாரை இன்றைக்கு வரைக்கும் நான் பார்க்கல. இன்றைக்கி வரேன்னு சொல்லியிருந்தாங்க, இன்றைக்கி அவங்க வரல. என்ன மேடத்தை கேட்டுக்கிட்டே இருந்தேன். அவங்க வரேன்னு சொல்லியிருந்தாங்க, வர முடியாத சூழல் போல், அதனால் வர முடியலை. இதுதான் இன்றைய காலகட்டம். நம்ம வந்துட்டு முன்ன பேனா நண்பர்கள்னு பார்த்துருப்போம், முகம் தெரியாமல் பழகியிருப்போம். இப்போ இந்த ஆண்ட்ராய்டு சமூக வலைத்தள காலகட்டத்தில் வந்து முகம் தெரியாமல் நிறைய பேர் பழகி பழகிட்டே இருப்போம். ரொம்ப வருஷமாக பழகுவோம். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து நேரில் சந்திப்போம். அதே மாதிரி இந்த ஒரு நல்ல ஒரு சூழலில் மேடத்தை சந்தித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்து வண்ணத்துப்பூச்சியின் கனவுகள் தலைப்பு தலைப்புக்குள்ளே போகிறப்ப வந்துட்டு அந்த தலைப்புலேயே நிறைய சிறப்புகள்லாம் இருக்குது. கோபாலகிருஷ்ணன் சார் அவங்கள்ட்ட பேசுகிறப்ப சொல்லுவாங்க, அமராவதி மேடம் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அப்போவே கவிதைகள் எழுதுவாங்களாம். கவிதைகள் தொடர்ச்சியாக எழுதுங்க எழுதுங்கன்ட்டு ஊக்கப்படுத்தியிருப்பேன். ஆனால் அவங்க எழுதலைன்னு. ஆனால் எழுதாமல் இருக்கிறதுக்கான காரணம் உண்டு. அவங்க வந்து வங்கி பணியில் இருக்கிறாங்க. வங்கி பணியிலே வந்து ஏதோ ஒரு ஜிஎம் வேறு வேறு ப பதவியில் இருந்தால் கூட கொஞ்சம் டைம் கிடைக்கும். ஆனால் காசாளருங்கிறது ரொம்ப ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய ஒரு பதவி. அதனால் அவங்க அவங்களோட கனவுகளை எல்லாம் வந்துட்டு அடக்கி வச்சுட்டு அவங்க அந்த வங்கி பணியிலே வந்து தீவிரமாக கவனம் செலுத்தியிருந்தாங்க. கவனம் செலுத்தி இப்போது அவங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா வந்துட்டு தீவிரமாக எழுதலான்னு வந்து இப்போ கவிதாவினியாக ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். உண்மையிலே வந்து இவங்களும் வந்து ஒரு வண்ணத்துப்பூச்சியின் கனவு. வண்ணத்துப்பூச்சியை பார்த்தீங்கன்னா அது மற்ற உயிரிகள்லாம் வந்துட்டு அப்படியே குழந்தையா பிறக்கும், அப்படியே வளர்ந்து வரும். ஆனால் வண்ணத்துப்பூச்சி பார்த்தீங்கன்னா ஒரு புழுவாக வரும், அடுத்து ஒரு கூட்டு புழுவாக சில காலம் இருக்கும். அதுக்குள்ளே என்ன நடக்குன்னே தெரியாது. அது தன்னைத்தானே சுருக்கி கொண்டு அது கூட்டு புழு வந்து வெடித்து வெளியில் வர்றப்ப தான் பார்த்தா ஒரு வண்ணத்து பூச்சியாக ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்போ அந்த கூட்டுப்புழு பருவம் தான் இவங்களோட வங்கி பணியோட பருவமாக நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு ஒரு வண்ணத்து பூச்சியாக வந்து சிறகடித்து வந்திருக்கிறாங்க. மகிழ்ச்சி மேடம். அதனால் இந்த தலைப்பு வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா இன்னொன்று, இப்போ இவங்க வண்ணத்து பூச்சி மட்டும் இல்லை, இப்போ சீன மூங்கில், சீன மூங்கில் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, அது நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்போம், ஆனால் வளரவே வளராது. அது மாதக்கணக்காக இல்லை, வருஷக்கணக்காக கூட வளராது. ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் நம்ம வந்து அயராமல் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஐந்தாண்டுக்கு அப்புறம் வளர ஆரம்பிச்சதுன்னா ஒரே நாளில் வந்துட்டு ரெண்டு அடி நாலு அடி இப்படிலாம் வளர ஆரம்பிச்சுக்கிட்டே போவோம். ஒரு குறிப்பிட்ட நாட்களில் வந்து அது நூற்றுக்கணக்கான அடிகள் வளர்ந்துடும். அப்போ வந்து நம்ம அந்த ஐந்து ஆண்டுகள் வந்து நம்ம பொறுமை காத்து என்னடா பட்டு போச்சு அப்படின்னு தண்ணி ஊற்றுற நிறுத்திட்டோன்னா போயிடும். அதே போல் தான் இவங்க வந்துட்டு நமக்கு காலம் வரும் வரும் வரும்ட்டு அந்த சீன மூங்கிலுக்கு தண்ணீர் ஊற்றுவதை போல் அவங்களோட கவிதை உணர்வுகளை வந்து அப்படியே வந்துட்டு வளர்த்துக்கிட்டே வந்துட்டு இப்போ சரியான நேரத்தில் வந்து ஒரு கவிதை நூலாக வெளியிட்டிருக்கிறார்கள். கவிஞர்களோட கவிதை உணர்வு அது வந்து எப்படி இவங்களால் வந்து இந்த நாற்பது ஆண்டு காலம் வந்துட்டு அந்த கவிதை உணர்வை கட்டுப்படுத்திட்டு அப்படியே கொண்டு வந்து இப்போ வந்து ஒரு நூலை வெளியிட்டாங்கன்னு பார்த்தோன்னா, கவிஞர்கள் எப்பயுமே அப்படி தான். கவிதையே பார்த்திங்கன்னா நம்ம அதுக்காக மெனக்கெட்டு உட்காந்து யோசிச்சுக்கிட்டுலாம் இருந்தோன்னா அது வரவே வராது. நான் பேருந்தில் பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அந்த நெருக்கடியில் வந்து திடீர்னு ஒரு சூழல் வந்து நமக்கு வந்து ஒரு கவிதையாக உருவாகும். உடனே அந்த நெருக்கடியிலே வந்து எழுதி வைப்பேன். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம தூங்கிக்கிட்டு இருப்போம். தூங்கிட்டு இருக்கப்ப திடீர்னு கனவுல கூட ஒரு கவிதை வரும். அதுக்காகவே இந்த டைரியெல்லாம் அந்த காலத்தில் வந்து டைரியை வந்து தலைமாட்டில் வச்சுட்டுலாம் படுத்துட்டு இருப்போம். திடீர்னு தூக்கத்தில் அந்த கனவு வர்றப்ப வந்து ஓகே கனவுல வந்து ஒரு கவிதை வருதுன்னு ஒரு முழிப்பு தட்டுறப்ப எந்திரிச்சிட்டு அந்த டைரியில் குறிச்சு வைப்போம். அதே டைரி வந்து இப்போ வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் ஆயிடுச்சு. நான் இப்போ அலுவலகம் விட்டு வர்றப்போ அப்படியே ஆந்தி வேலை வர்றப்பே அந்த ஏதாவது ஒரு கவிதை மாதிரி நேட்டா எனக்கு வந்து நிலா வந்து நேருக்கு நேராக பௌர்ணமி நிலா வந்து எங்கள் அலுவலகத்துலேருந்து வர்றப்ப நேருக்கு நேராக தெரியும். பார்த்ததுமே நமக்கு ஏதாவது ஒரு ஏன்னா நிலா வந்து நமக்கு வந்து கவிஞர்களுக்கு ஒரு உப்புமா உப்புமா மாதிரி அது தோன்றப்பெல்லாம் வந்து நம்ம வந்து அதை பற்றி கவிதை எழுதிக்கிட்டே இருக்கலாம். அப்போ எழுதணும்னு தோணுச்சுன்னா உடனே பைக்கை ஓரம் கட்டிட்டு அது ஆண்ட்ராய்டு ஃபோனில் வந்து ஒரு கவிதையை எழுதிட்டு அப்படியே சேவ் பண்ணிட்டு வந்துடுவேன். அதே ஆண்ட்ராய்டு ஃபோனை வந்துட்டு வீட்டில் அதே மாதிரி தூங்குறப்ப தலைமாட்டில் வச்சு அந்த மாதிரி எழுதுறதும் உண்டு. ஆனால் ஆண்ட்ராய்டு ஃபோனை வந்து நம்ம வீட்டில் தலைமாட்டில் வச்சு எழுதுறப்ப சில சிக்கல்களும் உண்டு. ஏன்னா நைட்டு திடீர்னு முழிப்பு வந்துட்டு கவிதை எழுதுவான். இவன் கவிதை எழுதுறானா அது யாருக்காவது மெசேஜ் அனுப்புகிறானா கூட ஒரு குழப்பம் வந்துடும்.
எனக்கு கவி கவிஞர்கள் வந்து அதான் அந்த மாதிரி ஒரு அவங்களுக்குள்ள ஒரு எரிமலை குழம்பு மாதிரி அந்த தாகம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது சரியான நேரத்தில் வந்து அது வெளிப்படும். வெளிப்படுறப்ப இந்த மாதிரி நூல் வெளியீடுகள் நடக்கும். அந்த விதத்தில் வந்து இவ்வளோ காலம் பொறுமையாக இருந்து நாற்பது ஆண்டு காலம் ஒரு தவம் மாதிரி இருந்து இன்றைய நாளில் நூல் வெளியிட்டுள்ள அமராவதி மேடத்துக்கு நான் பலத்த கைதட்டாக கொடுக்கலாம். இன்னொன்று, இந்த இந்த மண்ணுக்கே உரிய ஒரு மகத்துவம் ஒன்று இருக்குது. நெய்வேலி நெய்வேலியில் பார்த்தீங்கன்னா பழுப்பு நிலக்கரி. பழுப்பு நிலக்கரிங்கிறது வந்து ஏதோ நினச்சதும் வெட்டி எடுக்கிற மாதிரியான விஷயம் கிடையாது. இதுவே வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இயற்கையின் கோளாறுனால வந்துட்டு மரங்கள்லாம் மண்ணுக்குள்ளே மறைஞ்சி அது ஆயிரம் ஆண்டுகளாக ஆயிரம் ஆண்டுகளாக அப்படியே வந்து மக்கி மக்கி வந்து உள்ளுக்குள்ளே இருந்துட்டு பழுப்பு நிலக்கரியாக வந்துட்டு இப்போ வந்து அது வந்து ஒரு கருப்பு தங்கம்னு சொல்கிற அளவுக்கு ஒரு மதிப்புமிக்க இதாக வந்திருக்குது. இதே போல் தான் நம்ம வந்து ஒரு காத்திருந்து ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது வந்து அதனுடைய மதிப்பு வந்து அதிகரிக்கப்படும். அதை வந்து இந்த நெய்வேலி மண்ணிலேருந்து இந்த அமராவதி மேடம் இன்றைக்கு வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி கவிஞர்கள் கவிஞர்கள்னால் வந்துட்டு என்னவோ அவங்க வந்து தனி உலகமோ, அவங்க வந்து வானத்துலேருந்து குதிச்சவங்களோ, ஏன் நம்மளும் தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம், நமக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். உண்மையிலே கவிஞர்கள் வந்து வானத்துலேருந்துலாம் குதிக்கலை. ஆனால் அவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் வந்துட்டு சற்று மாற்றி யோசிப்பார்கள். அதில் வந்து ஒரு ரசனையை சேர்ப்பார்கள், ஒரு அழகியலை சேர்ப்பார்கள். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போது நம்ம வீட்டில் இருப்போம், இரவில் வீட்டில் நான் வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்போம். ஜன்னலை திறந்தோன்னா ஜன்னல் வெளியே பார்த்தோன்னா நிலா தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஜன்னலுக்கு நேராக நிலா இருந்தால் அது தெரிகிறதுங்கிறது ஒரு இயல்பான ஒரு விஷயந்தான். ஆனால் அதே இது ஒரு கவிஞருக்கு என்னவா படுன்ட்டா டக்குன்னு யோசிப்பான். யோசிச்சுட்டு என் வீட்டு கதவு பூட்டி இருப்பதால் ஜன்னல் வழியாக எட்டி பார்க்கிறது நிலா அப்படின்னு எழுதுவான். ஏதோ அவன் இரவு வீட்டுக்கு வர்றான், கதவு வழியாக திறந்து வரலான்னு பார்க்குதான், கதவு பூட்டி இருக்கனால வந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குதான். இதே இது இன்னொரு கவிஞன் அதே ஜன்னல் அதே நிலாவை பார்த்து எழுதுவான், என் வீட்டு ஜன்னல் கம்பியில் தான் நிலாவை கட்டி போட்டிருக்கிறேன். அதாவது நிலாவே வந்து ஒரு ஆடு மாடு லெவலுக்கு கொண்டு வந்து கொண்டு போயிடுவான். அவங்க வீட்டு ஜன்னல் கம்பியில் தான் வந்துட்டு அதை கட்டி போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. இதே நிலா இதே ஜன்னல். இன்னொரு கவிஞர் பார்க்குறான், பார்த்துட்டு எங்கள் வீட்டு ஜன்னலுக்குள் நுழைவதற்காகவே தினம் தினம் உடல் மெலியுது நிலா. அதாவது நிலா வந்துட்டு வளர்பிறை ஆகுதும் உண்மை, தேய்பிறை ஆகுதும் ஒரு இயல்பானதான். நிழல் படுது, தேய்பிறை ஆகுது, நிழல் விலகுது, வளர்பிறை ஆகுது. அதே தான் ஒரு கவிஞன் அவனோட பார்வையில் பார்க்குறப்ப வந்துட்டு என் வீட்டு ஜன்னலுக்குள்ளே நுழைஞ்சு பார்க்குது பௌர்ணமி, அதால் நுழைய முடியல, அதுக்காகவே வந்து தேய்பிறை ஆகுது அப்படின்னு எழுதுறான். இதே நிலா இதே ஜன்னல், அந்த ஜன்னலில் வந்து கொசு வலை போட்டிருக்கு. இன்னொரு கவிஞன் பார்க்குறான், என் வீட்டு கொசு வலையில் மாட்டிக்கொண்டது நிலா அப்படின்னு போடுறான். ஏதோ ஒரு மீன் மாட்டுறது மாதிரி வந்து ஒரு நிலாவே நிலாவே வந்துட்டு கொசு வலையில் மாட்டிடுச்சுங்கிற மாதிரி. இப்படி தான் கவிஞர்கள் வந்துட்டு நாம் இயல்பாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்துட்டு அவங்களோட கவித்துறத்தை, அவங்களோட அழகியலை, அவங்களுடைய ரசனையை, அவங்களோட ஒரு உவமையை வந்துட்டு அதில் ஏற்றி வைத்து சொல்கிறப்ப வந்து அது கவிதையாக மாறிடுது. இதே பார்த்திங்கன்னா இப்போ நா முத்துக்குமார் கவிஞர் நா முத்துக்குமார் பார்த்தீங்கன்னா அவர்லாம் வந்து அடிப்படையில் ஒரு கவிஞராக இருந்து ஒரு பாடலாசிரியராக வந்தவர். அவர் ஒரு பாடல் எழுதுறாரு, ஒரு காதல் படத்துக்கான ஒரு பாடல். அதில் பல்லவி எழுதுறாரு, சரணம் வந்து அவருக்கு சிக்கலாகிட்டே இருக்குது. யோசிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கிறார். அப்போ ஒரு வீதியில் ஒரு போஸ்ட் கம்பம் இருக்குது. போஸ்ட் கம்பத்தில் பறவை கூட பார்க்குறாரு. உடனே அவருக்கு வந்து அது தோணுது, மின்சார கம்பியில் கூட மைனாக்கள் கூடு கட்டும்ட்டு அந்த ஒரு வரியை வந்துட்டு அப்படி பார்த்து அந்த நேரத்தில் தான், அதான் இவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் தான் கவிதை வரும்னே சொல்லவே முடியாது. இதை விட அந்த கவிஞர் வைரமுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அப்படி தான் இயற்கை படத்துக்கு பாடல் எழுதுறாங்க. பாடல் எழுதுகிறப்ப வந்துட்டு அவருக்கு வந்துட்டு சரணம்லாம் எழுதி முடிச்சிடறாரு, பல்லவி தான் சிக்கலாகுது. பல்லவி வந்துட்டு எப்பயுமே ஒரு திரைப்பட பாடல் எடுத்துட்டால் பல்லவியை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்ப்பாங்க. ஏன்னு பார்த்தோன்னா எந்த ஒரு பாடலும் வந்து நமக்கு பிடிச்ச பாடல்னு நம்ம ஒரு பத்து பாடல் சொன்னாலும் அந்த பாட்டை வந்து நம்ம முழுசாலாம் மனப்பாடம் பண்ணியிருக்க மாட்டோம். நமக்கு வந்து அந்த முதல்ல வந்துட்டு ஒரு ரெண்டு வரி பல்லவியில் இருக்க அந்த ரெண்டு வரி தான். ஏன்னா மலையோரம் வீசுங்காட்டு மனசோரம் பாடுகாட்டு அப்படிம்போம். அதுக்கப்புறம் தானனா தானனான்ட்டு அப்படியே நம்ம ஹம்மிங் போட்டே போயிடுவோம். அதுதான் நம்மளோட இயல்பு. அப்போ அந்த பாடலாசிரியர்கள்கிட்ட வந்து இ இசையமைப்பாளர் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா அந்த பல்லவி ரொம்ப ஆப்டாக இருக்கணுங்க, அது வந்துட்டு அது கேட்சிங்காக இருந்தால் தான்ட்டு அதுக்காக ரொம்ப மெனக்கிடுவாங்க. அப்படி தான் அந்த இயற்கை படத்தில் பார்த்தீங்கன்னா க வைரமுத்து அவர் வித்யாசாகர் கூட உட்காந்து டிஸ்கஷன் போது எல்லாம் முடிச்சிட்டாங்க, சரணம் ரெண்டு சரணம் முடிச்சிட்டாங்க. ஆனால் பல்லவி மட்டும் இடிச்சுக்கிட்டே இருக்குது. சரின்ட்டு கிளம்பி வந்துடுறேன், நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு வீட்டில் உட்காராரு. வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு அவருக்கு தோணுது. உடனே வந்து வித்யாசாகர் ஃபோன் அடிக்கிறாரு. பல்லவிக்கு ரெண்டு வரி வந்துருச்சு, காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன் அப்படின்ட்டு அந்த வரியை சொல்கிறாரு. அந்த வரி ரொம்ப பிடிச்சி போச்சு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இயற்கை படம் கூட அந்த அளவுக்கு வந்துட்டு பெருசாக ஹிட் ஆகலை, அந்த பாடல் வந்து ரொம்ப ஹிட் ஆயிடுச்சு. இப்படி தான் கவிஞர்கள் வந்து இந்த நேரங்காலம் எதுவும் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு அவங்களோட சிந்தனை ஓட்டங்கிறது வந்துட்டு ஒரு இயல்புலேருந்து கொஞ்சம் மாறி இருக்கும், நிறைய ரசனையோடு இருப்பாங்க. அப்படிங்கிறப்போ அவங்க என்னடா ஒரு இந்த வயசில் தான் கவிதை எழுதணுமா, அந்த வயசில் கவிதை எழுதணுமா, அந்த மாதிரி எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. கவிதைங்கிறது வந்து அந்த உணர்வு வந்து மனதுக்குள்ளேயே இருந்துக்கிட்டே இருக்கணும். அதே போல் தான் இந்த அமராவதி மேடமும் வந்துட்டு, ஏன்னா இப்போ அமராவதி மேடமே வந்துட்டு ஒரு காசாளராக இருக்காங்க. அவங்க வங்கி பணியில் இருக்கிறப்ப வந்து திடீர்னு அவங்களும் நானும் ஒரு கவிஞர்னு காமிக்கணும்னு நினைக்கிறாங்க வச்சுக்கோங்க. ஒருத்தர் டெபாசிட் பண்ண வர்றாரு, அவர்கிட்ட போயிட்டு ஒரு பணக்கட்டோடு வர்றாரு. அவர்கிட்ட சுதந்திரமாக உலாவ வேண்டிய பணத்தாள்களை கட்டி போட்டிருக்கிறீர்களே அப்படின்னு ஒரு கவிதை மாதிரி பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஏற இறங்க பார்ப்பார். ஆனால் உண்மையிலே வந்து இது நல்ல கவித்துவமான வரி. ஏன்னா ஒரு பணத்தால் வந்து சுதந்திரமாக தான் உலாவணும். அது கைமாற கைமாற தான் வந்து நாட்டோட பொருளாதாரம் வந்து வளர்ச்சி அடையும். எத்தனை பேர்கிட்ட கைமாறுறோம். இப்போ கட்டி போட்டிருக்குங்கிறத வந்துட்டு பணத்தாட்களை கட்டி போட்டுருக்குன்னு நம்ம சொல்லலாம். இன்னொரு விதத்தில் பார்த்தோன்னா வந்து பதுக்கி வைக்கிறதும் அந்த மாதிரி தான். பணத்தை பதுக்கி வச்சாலும் அந்த பொருளாதாரம் வளராது. அப்போ வந்து அவங்க ஒரு கவிதாயினியாக வந்து அங்கே கவிதை பேசலாம், ஆனால் வர்றவன் வந்து ஏற இறங்க பார்ப்பான். அப்போ வந்து அவங்களோட உணர்வுகளையெல்லாம் வந்துட்டு காசாளர் பொ பொறுப்பில் இருக்கிற வரைக்கும் வந்து அதை கட்டி போட்டு வச்சுட்டு இப்போ தான் வந்துட்டு கவிதை நூலாக வெளியிட்டிருக்காங்க. அந்த விதத்தில் வந்து அவங்க வந்து பாராட்டக்கூடியவங்க. அடுத்து கவிதை தொகுப்புக்குள்ளே போகணும். கவிதை தொகுப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த விழாவை பற்றி ஒரு தடவை சொல்லி ஆகணும். ஏற்கனவே ஜெகதீசன் ஐயா அவங்களும் சொல்லியிருந்தாங்க. இந்த விழா வந்துட்டு ஒரு குடும்ப விழாவா, நண்பர்கள் கூடுகையா, அல்லது இலக்கிய விழாவான்னு பார்த்தோன்னா மூன்றாகவுமே இருக்குது. இங்கே அதாவது ஒரு இலக்கியம் இலக்கியவாதினாலே வந்து அந்த குடும்பத்துலேருந்து ஒதுக்கி வைக்கப்பட்ட ஆட்களாக தான் பொதுவாகவே இருப்பாங்க. ஒருத்தர் எழுதுறாருன்னா அவரோட மனைவிக்கு அது பிடிக்காது, ஐயா வெட்டி வேலையை பண்ணிக்கிட்டு திரியிறாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அவர் எங்கேயாவது போயிட்டு எங்கேயாவது பேசிக்கிட்டு போ வச்சுட்டு பாரு, அவர் என் நேரம் கெட்ட நேரத்துக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அப்படி இல்லாமல் வந்து ஒரு குடும்பம் வந்து ஒரு இலக்கியவாதியை அரவணைத்து அவங்க கணவர் முன்னிலையிலிருந்து அதை நீ விழாவை நடத்துவது, மகளை வந்து ஏன்டா மேடத்தை கேட்டேன், அணிதுரை எழுத கொடுத்ததுமே வந்துட்டு ரேப்பர் டிசைன் காமிச்சாங்க. ரேப்பர் டிசைன் நல்லா இருக்கே அப்படின்னு கேட்டோம், என்னோடய பொண்ணு தான் வரைஞ்சாங்க அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். லே அவுட் அவங்க தான் பண்ணாங்கன்னாங்க. ஏன்னா நான் அடிப்படையிலே வந்து ஒரு கிராஃபிக் டிசைனர் தான். குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி நான் கிராஃபிக் டிசைனராக இருந்தேன். அப்படி இருந்து நான் இப்போ இப்போ இங்கே வந்து ஒரு குடும்ப விழாவாக நடக்குதுல்ல, இதே இது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு பத்து வருஷம் முன்னாடி என்னோட ஒரு மூணாவது கவிதை நூல் பால்ய வீதி, அந்த வெளியீடு நடந்தப்போ நான் கவிதை நூல் வெளியிடுறேன். எங்கள் அப்பா அதே நாளில் வந்துட்டு அதே விழாவில் ஒரு கட்டுரை தொகுப்பு வெளியிட்டாங்க. அப்போது அந்த விழாவும் வந்துட்டு ஒரு குடும்ப விழாவாக தான் நடத்தினோம். அந்த ஒரு உணர்வை தான் நான் வந்து இப்பையும் பார்க்குறேன். ஒரு குடும்பத்தோடு அரவணைத்து ஒரு தன்னோட அம்மாவை தன்னோட மனைவியை வந்து முன்னிலைப்படுத்தி ஒரு விழா நடத்துகிறேங்கிறது ரொம்ப ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். இந்த விஷயத்தை அவங்க மகளையும் பாராட்டுகிறேன், ஐயா அவங்களையும் நான் பாராட்டுறேன். அமராவதி மேடம் இப்போ வந்து கவிதை நூல் வெளியிடுறாங்கன்னா வந்து இவங்களோட சப்போர்ட் இருக்கிறனால தான் வந்துட்டு முடியுது. இல்லாட்டா வந்துட்டு எதுக்கு ரிட்டையர் ஆகிடுச்சு, ரிட்டையர் ஆகிட்டாலே வந்துட்டு என்னமோ வந்துட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கையே இயக்கத்தில் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் வந்துட்டு நிறைய பேர் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவங்க. எங்கள் அப்பாவும் அதே மாதிரி தான். எங்கள் அப்பா வந்து ஒரு அரசு பள்ளி ஆசிரியராக இருந்தாங்க. அவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் தாமு இயக்க அந்த அமைப்பு, லயன்ஸ் கிளப் இதிலெல்லாம் வந்து தீவிரமாக செயல்பட்டு அதுக்கடுத்து ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் வந்து தீவிரமாக செயல்பட்டு அவங்களுக்குன்னு ஒரு நண்பர்கள் கூட்டத்தோடு இருந்தாங்க. அதுதான் அவங்க வாழ்க்கைங்கிறது. ஏன்னா ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது கவர்மெண்ட் வந்து இதுக்கு மேலே உனக்கு சம்பளம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு அவங்க ஒரு வரையறை வச்சுருக்காங்களே வெளியே. நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது நம்மளும் இயங்கிக்கிட்டே இருக்கோம். இவ்வளோ நாளாக வந்து அமராவதி மேடத்தை வந்து அமரங்கள் அமருங்கள்னு உட்கார வச்சுருந்தாங்க. இனிமேட்டு தான் வந்து இவங்க வந்து அமராவதியாக வந்துட்டு இயங்கிக் கொண்டே இருக்கணும், அடுத்தடுத்த நூல்களும் வெளியிட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இவங்க நூலை வாங்கி பார்த்தப்போ இது மரபு கவிதை மாதிரி தான் முதல்ல பட்டது எனக்கு. ஒரு நிமிஷம்.
மரபு கவிதை மாதிரியே ஒரு சந்தனை இதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் பார்த்தோன்னா மரபு கவிதையில் இலக்கண கட்டமைப்புகள்லாம் இருக்கும், அதை பற்றி இவங்க இல்லை. ஆனால் சந்தனையை வச்சுருந்தாங்க. புது கவிதைக்குரிய வீச்சு இருந்துச்சு. ஆக வந்து இவங்க வந்து மரபு கவிதைக்கும் புது கவிதைக்கும் இடைப்பட்ட சந்தனத்துடன் ஒரு இசைக்கோர் இசைக்கோர்ப்பு செய்யக்கூடிய அளவில் வந்துட்டு ஒரு ரசனையான கவிதை தொகுப்பாக கொண்டு வந்திருக்காங்க. நான் வந்து மரபுக்குள்ளேயும் போய் மாட்டிக்கல, புது கவிதைங்கிற மாதிரி நான் வந்துட்டு ஒரு சந்தம் இல்லாமல் எழுதவும் எழுதலை. எனக்கு வந்து சந்தமும் வேணும், ஒரு புது கவிதைக்கு அந்த வீச்சு வேணும் அப்படிங்கிற மாதிரி இரண்டுக்கும் இடைப்பட்ட மாதிரியான கவிதைகள் எழுதியிருக்காங்க. நல்லா இருக்குது. இது வந்து நம்ம வாசிக்கிறப்பே வந்து ஒரு இனிமையான ஒரு தொனி இருக்கிறது. அதே மாதிரி இவங்களும் ஒரு கவிஞர் வந்து கவிதை எழுத ஆரம்பித்தாலே வந்துட்டு காதலில் இருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. அது என்னமோ அது வந்து அகரம்ங்கிற மாதிரி அது காதலில் இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. இவங்களோட கவிதையும் வந்து அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த காதல்லேருந்து ஆரம்பிக்கிற அந்த கவிதையிலே பார்த்திங்கன்னா ஒரு கவிஞர் வந்து எங்கே வேறுபடுவார்ன்ட்டா ஒரு வார்த்தைக்கு வந்து இரண்டு அர்த்தம் கொடுக்குற மாதிரி இந்த இரட்டுற மொழிதல்னு சொல்லுவாங்க இந்த மரபு கவிதைகளில். இது மரபு இரட்டுற மொழிதல்பாங்க, அல்லது சிலேடை அப்படிம்பாங்க. அதே மாதிரியே தான் அந்த ஒரு முதல் கவிதையும் வந்து அந்த மாதிரி வருது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, உன் பாத்திரமாக நான் இருக்க உன்னை எடுத்து வந்திருக்கிறேன், பத்திரமாய் வைத்துக்கொள். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பத்திரமாய் வைத்துக்கொள்னா வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோன்னு வருது. அதுக்கடுத்து ஒரு ரெண்டு வரி கொடுக்குறாங்க, நம் நேசத்தை யாரும் ஒரு தினத்தில் மாற்றி எழுதிவிட முடியாது. இதை சொல்கிறப்ப இப்போ அதுக்கு முந்தின வரியும் இப்போ சேர்த்து வாசிச்சோன்னா, பத்திரமாக வைத்துக்கொள், நம் நேசத்தை யாரும் ஒரு தினத்தில் மாற்றி எழுதிவிட முடியாது. அப்போ இந்த பத்திரமாய்ங்கிறது பத்திரப்பதிவுக்கு போயிடுறாங்க. ஆக அந்த பத்திரமாய்ங்கிறதுக்கே வந்துட்டு ஒரே வார்த்தையில் வந்து இரண்டு அர்த்தங்களை கொடுப்பது போல் எழுதுறது. இதுதான் வந்து ஒரு கவிதை பார்வைங்கிறது. ஒரு கவிதாயினிங்கிறவங்க வந்துட்டு இப்படி தான் ஒரு வார்த்தைக்கு வந்து இரண்டு அர்த்தங்களை கொடுக்குற மாதிரியான எழுத்துக்களை கொண்டு வரணும். அது வந்து மிக சிறப்பாகவே தொடங்கியிருக்கிறாங்க. ஏன்னா இதை வந்து கவிஞர் வாலி ஆகட்டும், கவிஞர் வைரமுத்து ஆகட்டும், அவங்கெல்லாம் அவங்களோட திரைப்பட பாடல்கள் நிறையவே பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி நான் வர்றப்போ கூட வந்து கமலஹாசன் ஹிட்ஸு அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே தான் நெய்வேலிக்கு வந்துக்கிட்டேன். அதில் ஒரு பாட்டு நம்ம எல்லாரும் கேட்ட பாட்டு தான், சலங்கை ஒலி படத்துலேருந்து வரும், தகிட தமித தகிட தமித தந்தானா அப்படின்ட்டு. அதை பல்லவியிலே பார்த்தீங்கன்னா, இருதயம் அடிக்கடி இறந்தது என் பேனா என்கது எழுதிட மறக்குது என் பேனா அப்படின்னு வரும். இதில் முதல் வரியில் வர்ற என் பேனாங்கிறது வந்து என்று கூறுவேனா அப்படிங்கிற அர்த்தம் வரும். அதே என் பேனாவை வந்துட்டு ரெண்டாக பிரிச்சிருப்பார் வைரமுத்து, என் பேனான்ட்டு, என்னோட பேனா எழுத மறுக்குது அப்படிங்கிறது. இந்த தான் வந்து கவித்துவங்கிறது. இதே தான் வந்து அந்த பத்திரமாங்கிறது. இது வாலி ஒரு தடவை பண்ணியிருப்பார். வாலி நிறையா இது பண்ணியிருக்காரு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த இது தளபதி படத்தில் சின்ன தாயவள் தந்த ராசாவே அப்படின்னு வரும். இது பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இருக்க கதாபாத்திரத்தில் ஸ்ரீவித்யா மேடம் வந்து சின்ன வயதிலே வந்துட்டு குழந்தை பிறந்துடுது. அந்த குழந்தை தான் ரஜினி. அப்போ சின்ன தாய், சின்ன வயசுலேயே குழந்தை பிறந்தா சின்ன தாயவள் தந்த ராசாவேன்ட்டு ரஜினிக்கு சொல்லுவார். அதே இது அந்த படத்தை இசையமைத்தவர் வந்து இளையராஜா. இளையராஜாவோட அம்மா பெயர் சின்னத்தாய். சின்ன தாயவள் தந்த ராசாவேன்ட்டு இளையராஜாவுக்கும், நீ இளையராஜாவுக்கும் எடுத்துக்கோ ரஜினிக்கும் எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அங்கே தான் அந்த கவிஞர் வந்து நிற்கிறாரு. இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு அந்த பத்திரமாங்கிற அந்த ஒரு வார்த்தையை பார்க்குறப்ப இது எல்லாத்தையுமே நம்ம வந்து யோசிக்க தோணுது. அடுத்த ஒரு கவிதையில் பார்த்தோம்னா காதலின் ஆழத்தை பற்றி சொல்கிறாங்க. உன்னை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் அளந்து வா வானத்தை என்றால், எண்ணிக்கையில் சொல் என்றேன், எண்ணி வா நட்சத்திரங்களை என்றார். அதாவது அளக்கிறது வானம் தான், வானத்தை எடுத்துக்கிறாங்க. அளந்து வான்னு சொல்கிறப்ப வந்து நீ வா வானத்தோட நீளத்தை அகலத்தை எடுத்துக்கோங்கிறாங்க. இல்லை இல்லை நீ எண்ணிக்கையில் சொன்னா சரி அதே வானத்தில் போ, ஏன்னா வானத்தில் வந்து எண்ணிக்கை சொன்னால் ஒரே ஒரு வானம் தான், அதே வானத்தில் நட்சத்திரம் இருக்குல்ல அதை நீ எண்ணிக்கோ, அப்போ ஒரு அளவிட முடியாது. அப்போ வந்து உன் மீதான அன்புங்கிறது வந்துட்டு காதல்ங்கிறது அளவிட முடியாது அப்படிங்கிறத வந்து ஒரே வானத்தை வச்சு வந்து ரெண்டு விதமாக அந்த கவிதைகளை சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கவிதையோட சிறப்புகள். அடுத்து காசாளர் வந்து கவிதை எழுத முடியுமா கேட்டேன். ஆனால் இவங்க கவிதையில் ஒரு கவிதை வந்துட்டு ஒரு காசாளராகவே ஒரு கவிதை எழுதியிருக்கிறாங்க. அது ஒரு காதல் கவிதையை எழுதியிருக்கிறாங்க. என் விழியும் உன் விழியும் பேசத் தொடங்கினால் விழித்து கொள்கிறது இரவும் நிலவும். நாளைய பகலை கொஞ்சம் கடன் வாங்கி கடன் அதிகமாகி அதிகமாகி திணறுகிறேன் வட்டி கட்டிட, எப்பொழுது திருப்பி தருவேன் இரவின் பொழுதுகளை. ஆக பார்த்தீங்கன்னா இரவு வந்து நீண்டுக்கிட்டே போகுதுங்கிறதே வந்துட்டு பகல்கிட்டேருந்து அந்த இரவுக்கான நேரத்தை வந்து கடன் வாங்குறேன் கடன் வாங்குறேன் கடனுக்கு ஒரு வட்டி வேற ஆகுது அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து ஒரு காசாளர் வந்து ஒரு கவிஞ கவிதானியாக இருக்கிறாங்க. ஏன்னா இதுவே வந்து இன்னும் தொடர்ச்சியாக எழுதிட்டு போனாங்கன்னா வந்துட்டு அந்த காதலனே வந்து ஜப்தி பண்ணுற அளவுக்கு கூட போனாலும் போயிருக்கும். அந்த கவிதையை வந்து அதோடு நிறுத்திக்கிட்டாங்க. அப்புறம் வந்து பெண் பெண் என்றாலே வந்துட்டு அம்மாவை பற்றின ஒரு எண்ணம் இருக்கும். ஏன்னா ஒரு பெண்களுக்கு வந்துட்டு எப்பயுமே திருமணத்துக்கு முன்னாடி வந்து தாய்மடி தாய்மடி வந்து ஒரு சொர்க்கம். அதே இது அவங்க வந்து கணவன் வீட்டுக்கு போயிடுறாங்க. கணவன் வீட்டுக்கு போனாங்கன்னா தாய்மடிங்கிறது மிஸ் ஆயிரும். அப்போ வந்து அந்த தாய்மடி வந்து எது ஒரு சமன்படுத்தும்னு பார்த்தோன்னா அங்கே இருக்க தலையணை தான். தாயிடம் வந்து நிறைய ரகசியங்களை சொல்வார்கள், அவங்க கண்ணீரை கொட்டுவார்கள். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இல்லாத போது அந்த பெண்கள் வந்துட்டு தலையணையில் தான் தங்கள் கண்ணீரை சிந்துவார்கள். அதையும் ஒரு கவிதையில் சொல்லியிருக்காங்க. கண்களின் கலக்கத்தை ரகசியமாய் படிக்கிறாய், விழி வடிக்கும் கண்ணீரை மடியேந்தி மறைக்கின்றாய், இறைவனுக்கும் மந்திரம் உனக்கும் மந்திரம், என்னே உன் தந்திரம், சிறப்பதில்லை நீயின்றி திருமணம், இருமண இணைப்பும் ருசிப்பதில்லை, தலையணை மந்திரம் நீ இல்லை எனில் அப்படின்னு சீரியஸ். அவ முதல்ல வந்து தலையணையை பற்றி விழி வடிக்கும் கண்ணீரை வந்து மடியேந்தி மறைக்கின்றாய் அப்படின்லாம் வந்துட்டு அந்த ஒரு சென்டிமெண்ட்டாக அந்த இதெல்லாம் சொல்கிறாங்க. அது டக்குன்னு வந்து தலையணை மந்திரத்துக்கு போகிறாங்க. அங்கேருந்து அடுத்து எங்கே போகிறாங்கன்னா, இதமான உறக் உறக்கமில்லை நீயின்றி இரவினிலோ, கட்டிப்பிடி வைத்தியம் கற்றுக் கொடுத்தாயோ கமலுக்கு, கெட்டியாக உன்னை அணைத்ததில் அணைத்தால் இல்லை பாரம் மனதுக்கு. கமல் வந்து ஒரு படத்தில் சொல்லியிருக்கார் கட்டிப்பிடி வைத்தியம்ட்டு. ஆனால் இப்போ அது வந்து ஒரு மனித உறவுகளை வந்து கட்டிப்பிடிப்பது, அவங்களை வந்து ஆசுவாசப்படுத்துவது என்று அந்த கோணத்தில் அவர் சொல்லியிருப்பார். இங்கே வந்து நான் தலையணை தான் எனக்கு வந்து அந்த கட்டிப்பிடி வைத்தியமாக வந்துட்டு என் என்னுடைய துக்கங்களை, துயரங்களை, என் வருத்தங்களை எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணுறதா இருக்குது அப்படின்ட்டு அந்த தலையணை மந்திரம் பற்றியும் சொல்கிறாங்க. தலையணை மந்திரங்கிறது வந்துட்டு ஒரு வீட்டுக்குள்ளே கணவன் கணவனிடம் தனிப்பட்டு அந்த என்னுடைய புகார்களை சொல்கிறது, கணவனை வந்து தன் வசப்படுத்துவது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் தலையணை மந்திரங்கிறதுல போட்டிருக்காங்க. அதே போல் வந்து அந்த தலையணை தான் வந்துட்டு ஒரு தாய் போல் வந்துட்டு அரவணைக்கக்கூடியதாக இருக்குங்கிறத அங்கே குறிப்பிட்டிருக்காங்க. சரி, தாயை பற்றி சொல்லிட்டாங்க, அப்போ வந்து அப்பாவை பற்றி சொல்லாமல் இருப்பாங்களா? அப்பாவை பற்றி தான் இன்னும் ஆழமாகவே சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு கவிதை ரொம்பவே ஈர்த்தது. அதில் ஒரு சில வரிகளை மட்டும் சொல்கிறேன். அப்பாவை பற்றி சொல்கிறப்ப, வேர்களின் பிடியில் பயிர்களின் வளர்ச்சி, பெருமிதமும் ஆங்கே மறைமுக ஆட்சி. வேர்களின் பிடியில் பயிர்களின் வளர்ச்சி. இங்கே பார்த்தோன்னா இதில் ரொம்ப நுட்பமாக பார்த்தோன்னா, அப்பா என்பது வந்து ஒரு செடியில் பார்த்தோன்னா வேர் மாதிரி. வேரோட பண்பு என்னட்டா அது பாட்டு ஆழமாக போய்கிட்டே இருக்கும், அது பிடிமானமாக இருக்கும், நீரை தேடி போயிட்டு இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னட்டா பயிர் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த பயிர் வளர்ச்சிக்கு காரணம் என்னங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்பாவின் உழைப்பு ஒவ்வொரு வீடுகளிலும் இப்படி தான் இருக்கும். அவர் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறேங்கிறத வந்து வெளியில் சொல்ல மாட்டார், வீட்டில் சொல்ல மாட்டார். ஒரு முதலாளியாக இருப்பார். முதலாளியாக இருக்கிறவருக்கு வந்து தொழிலில் வந்துட்டு ஒரு தோல்வி இருக்கும், வெற்றி இருக்கும், என்னென்னமோ துயரங்கள் இருக்கும். ஆனால் அதை வீட்டில் கொண்டாந்து சொல்ல மாட்டார், பிள்ளைகள்கிட்ட காட்ட மாட்டார். அதே ஒரு ஒரு எம்ப்ளாயியாக இருப்பார். அவர் வந்து ஒரு வேலையாளராக இருக்கிறப்ப, ஒரு பணியாளராக இருக்கிறப்ப அந்த அலுவலகத்தில் எத்தனையோ சிக்கல்கள் இருக்கும், திட்டு வாங்கியிருப்பார், இது வாங்கியிருப்பார், நிறைய பாலிடிக்ஸ் எல்லாம் இருப்பார். ஆனால் அந்த துயரங்களை எல்லாம் பிள்ளைகள்கிட்ட சொல்ல மாட்டார். பிள்ளைகளுக்கு வந்துட்டு அவங்கள வ வளர்க்கறதுக்கான அந்த இதை மட்டுமே சொல்லி, நீ நல்லா படி, நல்லா படி, உனக்கானது எல்லாத்தையும் பண்ணுறேன், அதைத்தான் சொல்லுவார். விட என்றைக்குமே தன்னோட துயரத்தை வந்துட்டு பிள்ளைகள்கிட்ட பகிர்ந்துக்க மாட்டார். அதனால தான் அப்பாவை வந்துட்டு வேர்களுக்கு உதாரணமாக சொல்கிறாங்க, வேர்களின் பிடிகளில் பயிர்களின் வளர்ச்சி என்ன. அதே போல் பெருமிதமும் ஆங்கே மறைமுக ஆட்சி. அந்த மறைமுக ஆட்சிங்கிறது அதுதான். அப்பா வந்துட்டு எப்பயுமே வந்து தன்னை வந்து வெளிப்படுத்திக்காமலே வந்துட்டு அங்கே வந்து ஒரு குடும்பத் தலைவர் குடும்பத் தலைவரும்பாங்க. ஆனால் அவரோட துயரங்களை வந்து அந்த குடும்பத்தில் வந்துட்டு இறக்கி வைக்க மாட்டார். தன்னோட துயரங்களை போல தன்னில் தாங்கி கொண்டு மகிழ்ச்சியை மட்டுமே கொடுக்கக்கூடியவர். அதே வந்து இறுதி வரிகளில் சொல்கிறாங்க, பிள்ளைகளுக்காக சொத்தை மட்டுமல்ல சுகங்களையும் பிரித்து கொடுத்த பெரும் செல்வந்தர் என் அப்பா அப்படிங்கிறாங்க. என்ன பார்த்தீங்கன்னா இப்போ அப்பானாலே வந்து அப்பாவுக்கு அப்பாவோட சொத்து பிள்ளைகளுக்கு அப்படிங்கிறது இயல்பான ஒன்று. ஆனால் அப்பா வந்து சொத்துங்கிறது அது சொத்து மதிப்பு அது மட்டுமே இல்லை, அவர் வந்து பிள்ளைகளுக்கு சுகங்களையும் சேர்த்து வைக்கிறார். அதுதான் பெரிய சொத்துங்கிறார். சுகங்கிறது நல்ல உடல் நலத்தையும் சொல்லலாம், நல்ல குண நலத்தையும் சொல்லலாம். இது எல்லாத்தையுமே வந்து பிள்ளைகளுக்கு கொடுத்து அதையும் பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். அப்பாவோட அவர் ஒரு ஒரு ரூபாயாகவோ ஒரு நிலமாகவோ கொடுக்கக்கூடிய சொத்தை விட அந்த குழந்தைகளுக்கு அப்பா கொடுக்கின்ற அந்த குணநலன்கள், அந்த உடல் நலன்கள், அதுதான் வந்துட்டு பெரிய சொத்து. அதையும் வந்து இவங்க சொல்லிட்டு என்னோடய அப்பா வந்துட்டு இந்த விஷயத்தில் வந்துட்டு சொத்துக்களையும் கொடுக்குறாரு, சுகங்களையும் கொடுத்துருக்காரு, அதனால் வந்து பெரும் செல்வந்தர் என் அப்பா அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பாவோட சொத்து மட்டுமே இல்லை, பிள்ளைகளுக்கு இத்தனை இதுவும் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அப்பாவை பெருமைப்படுத்தி சொல்கிறது வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு ஒரு மகளாக அப்பாவுக்கு பெரிய ஒரு கைமாறு பண்ணியிருக்காங்க இந்த நூல் மூலமாக. அடுத்ததாக, உன் மௌனத்துக்கு உரை எழுதி எழுதி மடிந்துதான் போகிறேன், எழுதி எழுதி கசக்கி எறிந்த காகிதமெல்லாம் என்னை சுற்றி மழலை சிந்திய பருக்கைகளாக அப்படிங்கிறாரு. இந்த இது பார்த்தோன்னா ஒரு காதலன் காதலிக்கும் பொருந்தும், கணவன் மனைவிக்கும் பொருந்தும். அதாவது ஏதோ ஒரு சின்ன ஒரு ஊடல், ஊடல்னா வந்து ஒரு மௌனம் ஆயிடுவாங்க. மௌனம் ஆகிட்டா வந்து இவன் எந்த க ஒரு சில சண்டைகளை வந்துட்டு அந்த மௌனத்துக்கு காரணம் என்னன்னே தெரியாது, திடீர்னு பேசாமல் இருப்பாங்க. அப்போ இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமா அந்த சிந்தனைகள் இப்படி இப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. அந்த சிந்தனை சிதறல்களை வந்துட்டு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சாப்பிட தெரியாத குழந்தை வந்துட்டு சாப்பிட்றப்ப வந்து பருக்கைகளை சிதற விடும். அதே போல் தான் அவனோட குணநலன் என்னங்கிறது நமக்கு தெரியலை, எதனால் காரணம் தெரியலை. அந்த இப்போ புரிதல் இல்லாமல் வந்துட்டு இந்த நம்ம அந்த புலம்பிக்கிட்டே இருக்கிறத தான் வந்துட்டு இந்த பருக்கைகள் அப்படிங்கிறதோட ஓமைப்படி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் வந்து நம்ம நுட்பமாக பார்க்க பார்க்க வந்துட்டு இவ்வளோ விஷயத்தை வந்து இந்த கவிதை நூலுக்குள்ளே கொடுத்துருக்காங்களான்னு நம்ம வந்து ஆச்சரியப்பட வைக்கிறது. ஏன்னா இப்போ இவங்களை நூல் நூல்களை பற்றி, நூல்களில் இருக்க கவிதைகளை பற்றி தான் சொல்லிட்டேன். இறுதியாக வந்து இரண்டே இரண்டு விஷயங்களை சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒன்று வந்துட்டு இப்போ இந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி என்னோடய நண்பர், இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தப்ப என் கூட ஒர்க் பண்ணிட்டு இப்போ அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டார். அவர் கால் பண்ணார். என்னன்ட்டா அவரோட குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு, இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு சின்ன டவுட்டு என்னட்டா, இப்போ நம்ம நான்லாம் வந்து தாய்மொழி தமிழாக படித்து வளர்ந்துட்டேன். அதுபோக எனக்கு ஆங்கிலம் மட்டுமே அந்நிய மொழியாக இருந்துச்சு, மற்ற எல்லா பாடங்களும் தமிழ் வழியாக படிச்சுட்டேன். ஆனால் அந்த குழந்தைக்கு வந்துட்டு தமிழ் வந்து அந்நிய மொழியாக இருக்குது, தமிழ் பாடம் மட்டுமே தான் தமிழில் படிக்குது. அதனால் வந்து அதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு குழப்பம் வருது. என்ன குழப்பம்ட்டா, முற்பகல் பிற்பகல் அதெல்லாம் வந்துட்டு இருங்கிறது இருன்னே யூஸ் பண்ணுறீங்க. ஆனால் வந்து கற்றேன் பெற்றேங்கிறப்ப வந்து அது எதுக்கு இட்டுங்கிறத ஒலியை கொடுக்குறீங்க? அப்போ கர்றேன் பெறேன் அப்படின்னு தானே நீங்கள் சொல்லியிருக்கணும், ஏன் கற்றேன் பெற்றேன்னு சொல்கிறீங்கன்ட்டு அந்த ஒரு கேள்வியை கேட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. என்னட்டா இது, நான் படிக்கிறப்பெல்லாம் நமக்கு இந்த மாதிரிலாம் ஒரு குழப்பங்கள்லாம் வந்ததில்லை. உண்மையிலே அது ஒரு நல்ல லாஜிக்கான ஒரு குழப்பம்தான். போய் யோசிச்சு பார்த்தேன். பிறகு பார்த்தா வல்லினத்தில் வரக்கூடிய ரகரம், வல்லின ரகரத்தில் இருக்கிற ஒற்று எழுத்து, அதுக்கு அடுத்து இன்னொரு வல்லின ரகரத்தோட ஒற்று எழுத்து வருது. இப்போ கற்றேங்கிறதுல இரு வருது, ரேங்கிறதுல வந்து இர் ப்ளஸ் ஆன்னு வருது. அப்போ அடுத்தடுத்து இரு வருது. அது ரெண்டும் சேர்றப்ப அந்த புணர்ச்சி விதிப்படி வந்து அங்கே பொனட்டிகளை வந்துட்டு அங்கே இட்டுங்கிறத தான் உச்சரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பிறகு அதை நான் அவங்ககிட்ட சொல்கிறேன். பிறகு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரும், என்னோடய பேராசிரியர்கிட்ட பேசி வந்துட்டு அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிட்டேன். அப்போ தான் நமக்கு புரிஞ்சுது, நமக்கு வந்து ஒரு முன்ன வந்து தமிழாசிரியர்கள் இருந்தார்கள், அவர்கள் நமக்கு வந்து பாடம் எடுத்தார்கள். இப்போ தமிழாசிரியர்களோட எண்ணிக்கையெல்லாம் குறைஞ்சி போயிடுச்சு. அப்போ அவங்க அடுத்த கட்டமாக யார்கிட்ட வராங்க, இவர் கவிஞர் கவிஞர்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, அப்போ இவருக்கு தமிழ் தெரியும் தானே, இவர்கிட்ட நம்ம இலக்கண சந்தேகம் கேட்போன்ட்டு. இப்போ இருக்க கவிஞர்கள் நாங்களாம் வந்துட்டு புது கவிதைகள் எழுத ஆரம்பிச்சிட்டோம். அதாவது எங்களுக்கு இலக்கணம்லாம் தேவையில்லை, இலக்கணம்லாம் எங்களுக்கு புரியாது அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் புது கவிதை எழுதுவதாக இருந்தாலும் நாம் வந்து இலக்கணத்தையும் வந்து விட்டுறக்கூடாது. நம்மளை நம்பி அடுத்த சந்ததிகள் இருக்கிறாங்கிறனால வந்துட்டு இலக்கணத்துலேயும் நம்ம வந்து ஒரு பக்கம் தேர்ச்சி வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் வந்துட்டு அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னால் உணர முடிந்தது. அதையும் நாம் வந்து மனசில் வச்சுக்கணும். ஏன்டா நம்ம தான் வந்து தமிழ் மொழியையும் தமிழ் இலக்கணத்தையும் வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகக்கூடியவங்க. இறுதியாக வந்து நான் சென்னையில் வந்து வடசென்னை பகுதியில் ஓட்டேரியில் தான் ஒரு பத்து வருஷமாக இருந்தேன். அங்கே பார்த்தோன்னா முன்னே அந்த காத்தாடி விடுகிறதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டு தடை பண்ணாத காலகட்டத்தில் விடுமுறை நாட்களில் காற்றாடி விடுவாங்க. என்னோடய சித்தி வீட்டில் இருக்கப்ப சித்தி பையன் அவன் தீவிரமாக காற்றாடி விடுவான், அண்ணன் காற்றாடி விடுறப்ப என்ன வந்துட்டு நான் இந்த காற்றாடியில் நூல் கண்டு, அது வந்து லொட்டாயின்னு சொல்லுவாங்க, ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த லொட்டாய் பிடிக்கிற மாதிரி ஒரு எடுபிடி வேலை தான் நான் பார்த்துருப்பேன். அவன் காற்றாடி நல்லா விட்டுக்கிட்டே இருப்பான். நான் அது அதை விட விட வந்து நூலை விட விடுமா அதை விட்டு அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம மாதிரியே நிறையா பேர் அங்கங்கே மொட்டை மாடிலேருந்து காற்றாடி விடுவாங்க. அப்போ ஏதாவது ஒரு காற்றாடி நம்ம காற்றாடி மேலே இடிக்கிறப்ப அதை டீல்மாங்க. அந்த டீல் ஆயிடுச்சுனாலே வந்துட்டு என்ன பண்ணட்டா கா நூலை வந்து வேகமாக விட்டுக்கிட்டே இருக்கணும். அது ஏன்டா ரெண்டு நூலும் ஒரு ரம்ப மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்கணும். யாராவது ஒருத்தர் நூல் விடுறதை நிறுத்திட்டோன்னா அந்த நூலை அறுத்துரும் அந்த இது. அதனால் நூல் விடு நூல் விடும்பா, நானும் அப்படியே லொட்டாய் சுற்றிக்கிட்டே இருப்பேன். இப்போ இந்த ஸ்டேஜில் தான் வந்து அமராவதி மேடம் இருக்கிறாங்க. ஒரு நூலை விட்டு விட்டார்கள். இனிமேட்டு வந்து தொடர்ச்சியாக வந்து நூல் விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்டா எல்லாரும் வந்து இப்போ கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு கவிதாயினி வந்து புதுசாக ஒருத்தவங்க இறங்கிட்டாங்க அப்படிங்கிறப்ப வந்துட்டு இனிமேட்டு நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நூல் விட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.